இந்திய துணை குடியரசுத் தலைவராக சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். அதனை கொண்டாடும் விதமாக சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கஜபதி அவர்கள் தலைமையில் இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியை கொண்டாடினர்.
இங்க வேற நீ ஒருத்தர் கொடு, நீ அவரு கொடு, நீ அவர் வாயில.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த முன்னாள் ஆளுநரும் தற்போது இந்திய துணை குடியரசுத் தலைவராகவும் தேர்வு செய்யப்பட்டுள்ள மத்திய அரசுக்கு சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் துணை குடியரசுத் தலைவராக போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றுள்ளார். அதனை கொண்டாடும் விதமாக சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பகுதியில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சியை கொண்டாடினர். மேலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய துணை குடியரசுத் தலைவராக திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை தேர்வு செய்திருப்பது தமிழ்நாட்டிற்கு கிடைத்த பெருமை என்றும், அதுமட்டுமல்ல திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் எத்தகைய பணி என்றாலும் அதனை நேர்மையாகவும் மனச்சான்றுடனும் செயல்படுபவர். திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மத்திய அரசு சார்பில் அவரை தேர்வு செய்திருப்பது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், ஆனால் திராவிட ஆட்சியாளர்கள் அவர்களுக்கு எதிராக வாக்களித்து அவரை தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டனர். ஆனால் அவர்கள் எண்ணம் ஈடேறவில்லை. திராவிட ஆட்சியாளர்கள் கடைசி வரை இந்துக்களுக்கு எதிராகவே செயல்பட்டு வருவதாகவும் அவர்களை மாற்றவே முடியாது என்றும், ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் விரைவில் தூக்கி எறியப்படுவார்கள் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேப்பாக்கம் மண்டலத்திலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகின்றேன். கோமளீஸ்வரன்பேட்டை, தமிழ்நாடு. கோமளீஸ்வரன்பேட்டையில் உள்ள அனைத்து பிஜேபி சகோதரர்கள் சார்பாகவும் எங்கள் இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சிபிஆர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதே நேரத்திலே பாரத பிரதமர் தாமோதரதாஸ் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்த ஒரு குறிக்கோளை துரிதமாக எடுத்து செயல்படக்கூடியவர். ஆகையால் அவர் துணை ஜனாதிபதியாக யாரை நியமிக்க வேண்டும் என்ற குறிக்கோளில் செயல்பட்டிருந்தார். இந்தியாவில் உள்ளவரும் உலக நாடுகளும் அசந்து போகிற அளவிலே தெளிவுபடுத்தினார்கள். இந்தியா கூட்டணியில் உள்ளவர்கள் அவரை தோற்கடிக்க வேண்டும் என்ற குறிக்கோளிலே மிக துரிதமாக செயல்பட்டார்கள். ஒரு தமிழன் சிபிஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று தமிழக மக்களும் இந்தியர்களும் விரும்பியிருந்தார்கள். ஆனால் இங்குள்ள திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தமிழ் தமிழ் என்று கூறிக்கொண்டு தமிழ் இனத்தை காட்டிக் கொடுத்தவர்கள் அவர்கள். ஆகையால் சிபிஆர் வரக்கூடாது என்பதற்காக திருச்சி சிவாவை நிற்க வைக்கலாமா அல்லது வேற யாரையாவது நிற்க வைக்கலாமா என்று குறிக்கோள் செயல்பட்டார்கள். எதற்கும் தயார் என்ற முறையிலே நம்முடைய பாரத பிரதமர் அமித்ஷாவும் நட்டா அவர்களும் ஒன்று கூடி ஒத்துமையாக ஒரு சிபிஆர் அவர்களை பல தடவை கவர்னராக இருந்து, பல மாநில கவர்னராக இருந்து சென்னையிலே ரத யாத்திரை செய்து தமிழக முதலில் ரத யாத்திரையிலே பேர் பெற்று சென்னை கோமளீஸ்வரன்பேட்டையில் வரும்பொழுது கோமளீஸ்வரன்பேட்டை வாசிகள் அனைவரும் ஒன்று கூடி இந்திய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அவரை உற்சாக வரவேற்பு கொடுத்தார்கள் அன்று. ஆனால் இன்று பார்க்கும்போது அந்த கொடுத்த மரியாதையை இன்று நாங்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறோம். அவர் துணை ஜனாதிபதி ஆகியிருக்கிறார் என்று கேள்விப்பட்டதும் கேள்வி நின்றதே வெற்றிதான் என்பது எங்களுக்கு தெரியும். சிலர் வேண்டுமென்றே வெற்றி கண்டுவிடுவோம் என்று இந்தியா கூட்டணி நினைத்தார்கள், கனவாக, ஆனால் நினைவாக இல்லை. ஆனால் எங்களுடைய பாரத பிரதமர் தாமோதர் நரேந்திர மோடி அவர்கள் முதலில் ஓட்டை போட்டு தமிழகத்தைச் சேர்ந்த தமிழ் தமிழ் என்று கூறிக்கொண்டு அலையும் துரோகிகளுக்கு பாடம் புகட்ட தமிழ்நாட்டில் ஒருவரை சிபிஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களை தேர்ந்தெடுத்தார். அதே போலதான் சிறுபான்மை என்று சொல்லிக்கொண்டு அனைத்து சிறுபான்மைகளை ஒன்று சேர்த்துக் கொண்டிருக்கும் திராவிட இயக்கங்கள் அன்று அப்துல் கலாமை நியமிக்க மறந்து விட்டார்கள். ஆனால் அன்று பிஜேபி ஆட்சிதான், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அப்துல் கலாமை தேர்ந்தெடுத்தது என்பதை தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். அதே நேரத்தில் அன்று தமிழகத்தின் அப்துல் கலாம் இன்று தமிழகத்தின் சிபிஆர் துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதை நாங்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறோம். இதற்காக இன்று எங்களுடைய கூட்டணி எங்களுடைய அனைவரும் சார்பாக நாங்கள் அவரை வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம், மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் பெற்ற பெருமையை நாங்கள் தான் சிபிஆர் என்று நினைத்துக் கொண்டு பெருமையாக நினைக்கின்றோம். ஆகையால் இந்த நாடு இந்து நாடு, இந்து மக்கள் சொந்த நாடு என்பதை குறிக்கோள். ஆனால் சிலர் தவறுதலாக நினைக்கின்றார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு தன்மான சிங்கம், பிறர் யாருக்கும் பணியாதவர், நியாயத்தை நியாயம் என்று சொல்லக்கூடிய எங்கள் அண்ணன் சிபிஆர் அவர்களை தேர்ந்தெடுத்ததுக்கு நீங்கள் வாக்களித்தவர் அனைவரும், வாக்களிக்காத சில வேற்று இந்திய கூட்டணியில் இருந்து எங்களுக்கு வாக்களித்தவர்களுக்கும் சில திருட்டு செல்லாத ஓட்டு போட்டவர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். என்றும் தாயக பணியை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். எங்களுடைய தேசிய பொறுப்பாளர் அண்ணாமலையார் அவர்களுக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் இன்னும் இருக்கப்பட்ட தலைவர் பொன்னார்ஜி அவர்களுக்கும் மற்ற தலைவர்களுக்கும் இந்த மகிழ்ச்சிகரமான விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் வேளையிலே அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். எங்கள் பேட்டையை இலக்கணமாக நினைக்காதீர்கள். எங்கள் பேட்டை தான் முதல் முதலில் இந்து வளர்ச்சிக்கு பாடுபட்ட இயக்கம் என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு உங்களது பெறுவது கோமளீஸ்வரப்பேட்டை வாசிகளாகிய நாங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க, பாரத அன்னை புகழ் ஓங்குக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வில் கொம்மாளீஸ்வரன்பேட்டை பகுதி பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் கோழிக்கடை கஜபதி, பத்மநாபன், சோமசுந்தரம், ஜெய்சங்கர், மார்க்கெட் பாஸ்கர், அரங்கண்ணன், விஜயகுமார், சிவானந்தம், ரஷ்யா மகேஷ், அரவிந்தன், சரவணன், பூக்கடை முருகன், வேல்முருகன், சத்யராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.